ஸ்ரீ டிவி ஸ்பிரிச்சுவல் நேயர்களுக்கு வணக்கம். பஞ்சாங்க படனத்தில் இன்றைய சுதினம் க்ரோதி வருஷம் தட்சிணாயனம் ஹேமந்த ரிது மார்கழி மாதம் பதினேழாம் தேதி ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமை திதியை திதி ஐம்பத்தி மூணு நாழிகை வியாபித்திருப்பதால் திதியை திதியை ஸ்ராத்த மாத்திரமாக நாம் அனுஷ்டிக்க வேண்டும். உத்திராட நட்சத்திரம் நாற்பத்தேழு நாழிகை வியாபித்திருக்கிறது. வியாகாத யோகம் முப்பத்தோரு நாழிகையும் முப்பது வினாடியும் வியாபித்திருக்கிறது. பாலவகரணம் இருபத்தி நாலு நாழிகை வியாபித்திருப்பதால் இன்றைய தினம் பாலவகரணத்தை நாம் அறிய வேண்டும். தியாஜ்யமானது ஏழு நாழிகை முப்பது வினாடிக்கு ஆரம்பிக்கிறது. அதாவது காலை ஒன்பது மணி முதல் பத்தரை மணி பரியந்தம் தியாஜ்யமாக அறிய வேண்டும். பிறகு திருப்பியும் தியாஜ்யம் ஐம்பத்தேழு நாழிகைக்கு ஆரம்பிக்கிறது. சந்திர தரிசனமானது இன்றைய தினத்தில் நாம் அவசியம் அனுஷ்டிக்கத்தக்கதாக உள்ளது. ஆகையால் இரவு சந்திர தரிசனம் செய்ய வேண்டும். சந்திரனானவர் ம மகரத்திற்கு பிரவேசிக்கிறார் ரெண்டு நாழிகை முப்பத்தி ஒரு வினாடிக்கு, அதாவது காலை ஏழு மணிக்கு பிரவேசிக்கிறார் என்று இன்றைய தினத்தில் நாம் தெரிந்து கொள்கிறோம். மேலும் தனுர்மாச பூஜையில் பஞ்சாங்க படனம் செய்து தனுர்மாச பூஜையில் நித்யாண்டிகத்தை பார்த்து வருகிறோம். பிராதஸ்மரணத்தில் யஸ்யாம் ராத்திரௌ வியதீதாயாம் நகிச்சி நகிஞ்சித் சுபம் ஆச்சரேத் தமேவ திவசம் வந்தியம் இதி வித்யாத் விசக்ஷணஹ. இதான் ஸ்லோக மந்திரம். திருப்பி ப சொல்கிறேன். யஸ்யாம் ராத்திரௌ வியதீதாயாம் நகிஞ்சித் சுபம் ஆச்சரேத் தமேவ திவசம் வந்தியம் இதி வித்யாத் விசக்ஷணஹ. ஸ்லோகத்தின் தாத்பரியம், நாம் ஒரு நாள் பொழுதை கழித்து மறுநாள் எழுந்திருக்கும் பொழுது நாம் கடந்த தினமானது வந்தியம் என்பதாக கருதுவது என்னவென்றால், வந்தியம் என்றால் வியர்த்தமான தினமாக கருது தினம் என்னவென்றால், சுபமான புண்ணியமான காரியம் எதுவும் செய்யாமல் இருந்து விட்டால் அன்ற தினத்தை வந்தியமாக நாம் நினைக்க வேண்டும். அதாவது ஏதாவது ஒரு நல்ல காரியமாவது ஒரு தினத்தில் செய்தே ஆக வேண்டும் என்பது சனாதன தர்மத்தின் ஒரு குறிக்கோளாக உள்ளது. ஆகையால் நமது பிறப்பே மற்றொருவர்களுக்கும் உலகத்திற்கும் நன்மையை செய்ய வேண்டியதற்காகவே நாம் பிறந்துள்ளோம் என்பது நமது பிறப்பின் கடமையாக உபதேசிக்கப்பட்டுள்ள ஸ்லோகமாக அமைந்துள்ளது. மேற்கொண்டு நாளை உள்ளது சிறப்பின் நாளை பார்ப்போம். வணக்கம்.